யாருக்கு நம்பிக்கையெல்லாம் இல்லையோ, யாருக்கு நம்பிக்கையெல்லாம் இல்லையோ, அருள் செய்ய நினைக்கலையோ, நல்ல முறையில புரிஞ்சுக்கோங்க. யாருக்கு அல்லாஹு தாலா அருள் செய்ய நினைக்கவில்லையோ, அவனுக்கு அல்லாஹு தாலா ஹிதாயத்தையோ நல்ல வாழ்க்கையோ கொடுக்க நினைக்கலையோ, அவனுக்கு தடுப்பதை விட அல்லாஹ் கொடுப்பான், தடுப்பதை விட கொடுப்பான். சில பொழுது கேட்டதெல்லாம் கிடைக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான், ஃபலம்மா நசு மா துக்கிரு பிஹி ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை. அதாவது அவர்களுக்கு ஞாபகப்படுத்தப்பட்டதை அவர்கள் மறந்த பொழுது, இஸ்லாம், ஈமான், பொறுமை, நம்பிக்கையான ஈமானிய வாழ்க்கை, இதை மறந்த நேரத்தில் தடுத்து தானே இருக்கும் நல்லா. அப்ப தடுக்கிறது இல்லல்ல. நாங்கள் அவர்களுக்கு எல்லா வாசல்களையும் திறந்து விட்டோம், எல்லா வாசல்களையும் திறந்து விட்டோம். ஏன் திறக்க விடுறது தெரியுமா? உங்களுக்கு எங்களை ஞாபகமே வரக்கூடாது. யாரை ஞாபகம் வரக்கூடாது? இறைவனை ஞாபகமே வரக்கூடாது. மறுமை சிந்தனையே உங்களுக்கு வரக்கூடாது. சொர்க்கம் நரகம் என்ற சிந்தனையே உங்களுக்கு வரக்கூடாது. அதை நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு டைம் இருக்கக்கூடாது. மூழ்கிறணும் நீங்க. எதுல? சந்தோஷத்திலையும் மகிழ்ச்சியிலையும் இன்பத்திலையும் மூழ்கிறணும். பட்டாத்தான யோசனை வரும், படவே கூடாது. நீங்க மிக சந்தோஷமாக நீங்கள் மூழ்கி இருக்கிற நேரத்தில் உங்களை ஒரு புட்டி பிடிப்போம் என்று அல்லாஹ் தாலா உங்களை ஒரு புடி பிடிப்போம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா சுபஹான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாவது நீங்கள் ஒரு மனிதரை அவர் பாவம் செய்ய செய்ய அல்லாஹு தாலா கொடுக்கிறான் என்பதை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் அவனை பிடித்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னாங்க. சொல்லுவாங்க, அவனுடைய பாவத்துக்கு மேலால் அல்லாஹ் கொடுத்து கொண்டிருப்பதை நீங்கள் கண்டீர்கள் என்று சொன்னால் இறைவன் இஸ்தித்ராஜ், கொஞ்சம் கொஞ்சமாக அவர் என்ன செய்யறான், பிடிச்சு கண்டிக்கிறான் அர்த்தம். இறைவனுடைய அந்த வலைக்குள் அவன் என்ன செய்யறான், அவனுடைய புடி வலைக்குள் அவன் அல்லாஹு தாலா கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யறான், எடுத்துக்கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம். அல்லாஹு தாலா ஒரு மனிதனை திருந்தனும், நல்ல முறையில வரணும், கொடுக்கணும் நினைச்சான்னு சொன்னா முதலா தடுப்பான். ஃபிர்அவுனாகவே இருந்தாலும் சரி, ஃபிர்அவுனாகவே இருந்தாலும் சரி தடுப்பான். எனவே அன்புள்ள சகோதரர், இரண்டாவது அம்சம், நம்ம சோதனைகள்ல நல்ல முறையில வாழணும் என்று சொன்னால் தடுக்கிற நேரத்துல நம்ம பதறக்கூடாது. தடுக்கிற நேரத்துல பதறக்கூடாது. ஆனால் பதட்டம் இருக்குதே, எல்லார்ட்டையும் கொஞ்சமாவது இருக்கும் தான். ஈமான் வளர வளர அது என்ன செய்யும், அந்த பதட்டம் குறையும். ஈமான் வளர வளர அந்த பதட்டம் குறையும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸுஆ ஃபஇதா மஸ்ஸஹுல் கைரு மனுஆ இல்லல் முஸல்லி. அல்லாஹ் தஆலா சொல்றான், இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸுஆ, தீங்கு வந்துட்டேன், ஏதாவது தவறான மோசமான விஷயங்கள் நடந்துட்டேன்னு வைங்களே, பதறிக்கிட்டு தான் இருப்பான்.